முதலில் தலைப்புச் செய்தி. இளைஞரின் மரணம் தொடர்பில் குடும்பத்தாரின் அதிர்ச்சி வாக்குமூலம். இனி விரிவான செய்தி.
சொல்லுங்க அண்ணி.
என் பிள்ளைக்கு மூன்று மணி அளவில் தான் நேரம் நேற்று சாப்பாடு தேத்தி நான் வியாழக்கிழமை என்று. அதுக்கு பிறகு என் பிள்ளை குளிச்சுட்டு வர இதில் அவற்றை டிலக்ஸ் என்ற சிநேகிதன் வந்து அவரை கூட்டிக் கொண்டு போனவர். கூ இப்போ தெரிஞ்ச கூட்டிக் கொண்டு போய் இடையில அவரை கூட்டிக் கொண்டு போய்க்க போன் அடிக்கணாமா குளிக்க வர சொல்லி சுகி கண்டவர். அவரை கூட்டிக் கொண்டு போக சுகி கண்டவர் குளிக்க வர சொல்லி போன் எடுத்தவரா. அவன் புள்ள குளிக்க போனதாம். அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது.
அழாம கதை சொல்லுங்க.
சுகி சுகி தரிசன் வாகிசன் எல்லாரும் தான் குளிச்சவையா.
மற்ற அந்த போன் அழிச்ச பிடிக்கன் போன் அழிச்ச பிடிக்கன்
தான் தெரியும்.
ஆ சொல்லுங்க. யூரி யூரி கண்டு சொல்லினா யூரி இல்லை சம்மந்தப்பட்ட
யூரின்னு சொல்லி நம்ம அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அவர் அவரோட உயிராக இருக்கிறவர். அவர் இதுக்கு சம்மந்தப்பட இல்லான்ட்டு
வந்து ஏற்றினு வேற கேட்கு வீட்டாங்க
இல்லை இல்லை. இதுவே தான் நான் டிலக்ஸு சுகி டிலக்ஸ் ஏற்றி கொண்டு போனது.
அதெல்லாம் ஏற்றிக்கணும் போனா
சுகி குளிக்க கூப்பிட்டவர் வாகிசன்.
பாகிஸ்தான் இப்போ மூன்று கோடி தான்.
ஓ வாகிசன் போலீஸு, அடுத்த
வாய்சன் போலீஸு.
அவர்கள் மூன்று
தரிசன். இவ்வளோ பேரோடையும் தான் போனவர்.
இப்போ போலீஸ் மூன்று இருக்கிறான்.
மிச்ச பேர் எங்களுக்கு தெரியல.
ஓ
பாகிஸ்தான்
அது வந்து வழமையாக வந்து ஒரு குளிக்கக்கூடிய இடம் அது.
இல்லை இல்லை இல்லை, அது கோயிலுக்கு தீர்த்தமாடுற இடம், அது குளிக்கிற இடம் இல்லை.
இல்லை இல்லை, அது குளிக்கிற இடம் இல்லையா.
ஒரு மறைவு மறைவு பத்தைக்கு பின்புறம் மறைவு, சுட்டி வீரத்துக்கு பின்புறம் மறைவு. அந்த குளத்தில் நாங்கள் போய் பார்த்த நாங்கள்.
அவர் குளிக்கண்டு வந்து போகவே இல்லை. அவர் குளிக்கணும்னு இங்கே சொல்லிட்டு போகவே இல்லை.
ரெண்டாவது வீடியோ
அவ தான் கூப்பிட்டு இந்த பிள்ளைய எப்படி மாட்டிட்டேன் என்ற கடவுளே.
இருங்க இருங்க.
ஓ
ஐயோ
ஆனா இந்த இடத்துல சொல்லப்படுது அவர் தாமரைப்பூ பிடுங்க போனதாக.
ம், சரி சரி, இருந்து சொல்லுங்க.
அந்த குளத்தில் அந்த குளத்தில் தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இன்றையோட இந்த கேஸை விடுறோம்.
இல்லை, அவருக்கு ஏன் தாமரை பூ? அந்த குளத்திலே தாமரை பூ இல்லை. அவர் தாமரை பூவுக்கு போகல.
நேற்று போய் ஒரு பதினஞ்சு பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர் நாங்கள் குர்னல் பத்து பொலுசு இந்த இந்த கொடியாமத்து சதி செய்ய வந்த பொலுசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவர். காட்டும் போது ஒரு ரெண்டு ஐயாவை அதுக்குள்ளே ரக்கினாங்கள். ரக்கி அந்த ரெண்டு ஐயா தாழாமல் வந்தவர். இந்த இடத்தில் ஐயாவைத்தான் ரெண்டு பேர் ரக்கி தாழாமல் வந்தவர். வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள். என் பிள்ளைண்ட கலட்டி விட்ட பாட்டா ஒரு கரையில் கிடக்குது, வந்து போடுவோம் என்று வச்சது. சேட்டு இந்த கரையில் கிடக்கையா இந்த உப்பம் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். என் பிள்ளைக்கு சதிதான் செய்தது, வேறு ஒன்றுமே செய்யலை. என் பிள்ளை அரப்பனை உயரம் பாருங்கோ, என் பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை.
எங்கள்கிட்ட பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை. இவ்வளோ பேரும் கூட்டி கொண்டு போய் என்ற பிள்ளையே அதில் ஒரு மூன்று டின் இருக்குது. நாங்கள் நேற்று குருணல் விளக்கம் எடுத்த போது இந்த பிள்ளை எதுவும் பாவிச்சிருக்கோண்டு பார்க்க அம்மா மதியம் சாப்பிட்ட சாப்பாடை விட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதான்னு சொல்லி அவருக்கு உள்ளுக்கையும் தண்ணி போக இல்லை. அந்த பிள்ளைக்கு இதயத்தில் தண்ணி போகிற தன்மை குலாசியத்தில் தான் போய் தண்ணி அடைச்சிருக்குது. அடைச்சோன்னே பிள்ளைக்கு திமிரி இருக்குது. திமிரைனா உடனே தான் இந்த பிள்ளை மூக்கால சீவன் போக மாட்டாமல் தான் தத்தளித்து போனது. இந்த கை மூட்டு ரெண்டில் பிடிச்சி அமர்த்தி இருக்குது. அது கண்டின காயம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காரணம் சொல்லி என்ற பிள்ளை அதில் வேணுமென்றார் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க, பூ இருக்கோண்டு பாருங்கோ, தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ. ஏன் பிள்ளை பூவன் ஐயரே பூ பிடுங்க போகிறதுக்கு, இல்லை விசேஷமே பூ பிடுங்க போகிறதுக்கு.
பக்கத்தில் மீட்டர் கோல் கிடக்கு. பக்கத்தில் மீட்டர் கோல் இருக்கு.
ஆ மீட்டர் இருக்குது, மீட்டர் அப்படியே குத்தினபடி இருக்குது. அவர் தாண்ட போது அதில் மீட்டர் க கட்டை குத்தினபடி இருக்குது.
அப்போ அதில் பிடிச்சிருப்பான் தான்.
ஆ அதில் பிடிச்சிருப்பார், பெரிய நீள கட்டி கொண்டு குத்தினபடி இருக்குது. நீங்கள் போய் பொடியை இழுத்த நீங்கள் புள்ளியேன் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட நீங்கள். அதை விட ஏன் போலீஸுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை? போலீஸுக்கு நாங்கள் பயப்படுறோம். ஆ போலீஸ் என்னென்று எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கள்கிட்ட பிள்ளைய சதி செய்ய வேணும். போலீஸுன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ணுற கசிப்புக்காரர கஞ்சாக்காரர வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம். எங்கண்ட பிள்ளைய கொண்டு போய் குளத்தில் குளிக்க வாக்க என்ன தாய் தகப்பனே குளத்தில் குளிக்க வாக்க கொண்டு வந்தீங்களே எங்கண்ட பிள்ளையே. அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை, தீர்த்த மாறுற கேணி, அந்த கேணியில் கொண்டு எங்கண்ட பிள்ளைய நீங்கள் சம்பந்தம் இல்லாமல் பத்த மறைவிலே ஒரு சனம் சஞ்சடி ஒன்றும் இல்லை. அதே இடத்துல என் பிள்ளைய பொடி கொண்டு வந்த நீங்கள் சரி பொடி எடுத்தா நீங்கள் நாங்கள் ஐயோ என்ற பிள்ளைக்கு பொடி மந்திய ஆஸ்பத்திரியில் பொடி இடக்கண்ட ஏன் கள்ள பேர் கொடுத்த நீங்கள்? கொண்டு போனால் ரெண்டு பேரும் கள்ள பேர் கொடுத்துருக்கீர்கள். ஒன்று நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஆறென்ற பிள்ளையோட அநாத மாதிரி என்ற பிள்ளை கிடந்தது.
போனில் கிடந்த எல்லாம் அழிச்சிருக்கிறான்.
போய் பார்க்க அவற்றை போன அண்டு புல்லாக கதைச்சு அவ்வளத்தையும் அழிச்சிருக்கிறீர்கள்.
போனில் கிடந்த இதெல்லாம் அழிச்சிருக்கிறேன்.
என்ன காரணம்? தம்பி போன் வேண்டார், பக்கத்து ஒரு தம்பி நின்று போனை பறித்து ஒரு மத்தியானம் போன் கொடுக்க இல்லை. அதுகள் பெராதியில் போன வேண்டே இல்லை. அந்த கதைச்ச நம்பர் எங்கே போனது? ஆ அப்போ இந்த கதைச்சுன்னா நாங்கள் இந்த நம்பரை பிடிச்சி இன்றைக்கு ஆளை பிடிச்சி இன்றைக்கு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம். அப்போ சதி இல்லாமல் இது என்ன நடந்தது? என் உள்ள குளிக்கிறான் ரெண்டு மணிக்கு ரெண்டரை கிட்ட சாப்பிட்றான், வெளியில் போய் அப்புறம் குளிக்க வாரானே. ஆ ஏன் இந்த பிள்ளை தாமரை பூ என்ன வெள்ளிக்கிழமை பூசாரிக்கு பூ கொண்ட மாலை போடுறதுக்கு இல்லை யாரெண்டாலும் வாங்க அந்த குளத்தில் காட்டுறோம் ஒற்று பூ, வெள்ளை பூவோ தாமரை பூவோ எது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட பிள்ளைங்க கேஸை வெட்டி விடுறோம்.
வெட்டி விடுறோம். ஆ வேறு பொலிசு சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான், இதுதான் தாட்டு இடம்ன்ட்டு. நாங்கள் திரும்பி டேந்த ஏன் ஓடி நீங்கள் அந்த பொலிசை நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் மந்தியாக்கு. அந்த பொலிசை நீங்கள் மந்தியை கொண்டு வந்திருக்கலாம். இந்த ஒரு ஆக்கள் தான் இதுதான் பா பொலிசன்னு சொல்லி தீரையில் எங்களோட தம்பி ஓடி போக அவன் மூணு சைக்கிள் எடுத்து கொண்டு விட்டான். அதே லோயரை கேட்டு நாங்கள் ஆ
ஆபத்தில் ஒரு ஒரு பிள்ளை இருக்கும்போது ஆபத்தில் ஒரு பிள்ளை இருக்கும்போது அந்த அந்த போலீஸ் என்ன என்னத்துக்காக மீட்காம விட்டாங்க?
அதானே
சரி, சரி புல வாரது இயற்கை, சரி புல வாரது இயற்கை. சரி, சரி புல வாரதா நீ ஒரு போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கிற, போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கக்குள்ள நீங்கள் என்ன இருக்கணும், பிள்ளைய காமாந்து பண்ணியிருக்கோம். அப்போ நாங்கள் இந்த கேஸை
காமாந்து பண்ணுறதை விட அந்த பிள்ளைகள் எல்லாரையும் தண்டித்து ஒரு இதுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
இது பேரும் சேர்த்து அந்த செய்திருக்கும்.
அப்போ நாங்கள் எங்களுக்கு அதில் சந்தேகம் வருந்தானே.
சந்தேகம் இல்லை தம்பி, சந்தேகம்தான். சந்தே எங்களுக்கு சதி செய்தவன்கள் தான். எங்கண்ட பிள்ளையில் அவருக்கு மூன்று மாம்பழ பிள்ளை, அது வேறு ஏதோ ஒரு என்ன பிளானுன்னு தெரியல, அது ஒரு சதி செய்தது. அதுக்குள்ளே அவன் ஒரு மூத்தவனான ஆள் ஒரு ஐயாவில், இது ஒரு அப்பாவி பிள்ளை. ஆ அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது.
எதையும் நம்புறது.
நண்பனோட வர நீங்கள் இந்த செயலை செய்கிறது, நண்பனோட வர இந்த செயலை செய்கிறது கேட்குறேன். ஆ அப்போ இந்த பிள்ளை நம்பியே இல்லை உங்கள் நாலு பேரோடையும் பொலிசோடையும் வந்தது. ஆ பொலிசை என்ன காரணம் கொண்டு போனி குளிக்கிறதுக்கு? பொலிசுக்கு என்ன பொலிஸ் ஸ்டேஷனில் இல்லையே குளிக்க இடம்.
பிள்ளைகள் போனால் பொழுசு தண்டிக்கவும்.
வா பொலிசு தாண்டி கொண்டே இந்த வாங்குவதுக்கு ரங்காதேங்கோ வெளியில் வாங்க. நான் நாளைக்கு இதில் நானும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறேன், எனக்கு நாளைக்கு இதண்டு தான்.
இது சதி செய்யணுமென்று தான் குளிக்க கூப்பிட்டாலே அது வடிவா தெரியும்.
என் பிள்ளைக்கு சதி தான் செய்தது, சதி செய்தது.
சதி செய்யணுமென்று தான் கூப்பிட்டவங்க.
என் பிள்ளைய கொண்டே நடு ரோட்டில் எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டலில் எரிஞ்சிட்டு வந்தது.
ஐயோ
இவ்வளவுக்கும் ஆர் சரி வந்து நீங்கள் ஒத்துக்கொண்ட நீங்கள் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை. போனே அழிச்சியல் எவ்வளவு வேலை செய்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணம் அடைஞ்சீங்களோ? ஐயோ இல்லை, அவைய கூப்பிடுங்கோ, எங்களுக்கு இன்ன என்ன பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை, அவன் எங்கண்ட ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்த தான் நடந்ததுன்னு சொன்ன நீங்களோ? டே மூன்று நாள் நாங்கள் கதறோம். கதறின மாதிரி அவைண்டி அம்மாக்கள் கதற வேண்டாமோ? ஆ என்ன பிரச்சனை இவருக்கு? என்ன பிரச்சனைக்காண்டி இவர் இப்படி எங்கண்ட பிள்ளைய செய்த மாதிரி நாளைக்கு நீங்கள் ஏதோ லஞ்சம் பண்ணி செய்த மாதிரி செய்திருக்கிறீங்க. இதே பிரச்சனை நாளைக்கும் என்னங்கும் வரக்கூடாது. அதோட்ட உயிரால் ரெண்டு உயிர் போட்டுது, ஒரு உயிரால் ரெண்டு உயிர் போட்டுது. ஆ அந்த பிள்ளையும் இவருக்காண்டி போன உயிர் தானே. தான் போய் அக்ஷரம் படையிலே அது செய்யலை. இது கேட்டதுக்கு பின்பால தன் கையாலேயே தான் தற்கொலை பிரிஞ்சவா.
இந்த பேர் சொல்லி எங்களுக்கு தீங்காது, சாகும் வரையும் எங்களுக்கு தீராது. அதுக்கேற்ற சாகும் வரையும் விடாத மறியல் விட்டால் சரி, இல்லையோ நாங்கள் அதுக்கேற்ற நடவடிக்கை நாங்கள் செய்து ஓட்டு நாங்கள் சொல்கிறோம்.
ஓ ம் இது இது இதுக்கு முடிவு எடுக்க இருந்து கூட்டிக் கொண்டு போனால் முதல் டிலக்ஸு, பிறகு அவர் இடையில போய் போன இடத்துக்கு கூப்பிட்டவர் சூகி குளிக்க கேட்டவர் அவர் தான் மகாதப்பாளி என்ற புள்ளைய குளிக்க கேட்டார் சூவி அவர்.
ஓ
அடுத்தது தரிசன் வாகிசன் போலீஸு, இந்த நாலு பேரையும் பிடிச்சி நீங்கள் கொடுத்தீங்களா
ஓ
மிச்ச ஆக்கள் இதுக்கு ஆ பின்னணின்றதை தெரியும்.
மிச்சாக்கள் மிச்சாக்களும் கன பேர் அவ வழி வருவினம்.
அதை விட இன்னும் மூன்று பஸ் போயிருக்கணும் மொத்தம்.
இல்லை இல்லை
தண்டனையில் அவன் வாயால் தாங்களா பிரிக்கணும்.
ஓ தேவையத்து வீடு வழியாக கசிப்பு கொள் பிடிக்க சாராயங்கள் பிடிக்க தெரியும் இல்லாதவங்க மோட்டர் சைக்கிளில் ஹெல்மெட் இல்லாமல் சும்மா ரோட்டில் போகிற போக்கில் பிடிக்க.
இவ்வளோ பேரும் போனாங்க, இவ்வளோ பேரும் போனாங்க. உங்களுக்கு அடிக்கிற அடியில் ஆவேசத்தில் சொல்லத்தானே வேணும்.
இதுக்கு காணுங்க முடிவே, இதுக்கு காணுங்க முடிவே பாப்பா.
அடிக்கிற அடிக்க ஆவேசத்தில் நீங்கள் போன பத்து பேரோ நாலு பேரோ அஞ்சு பேரோ
ஒன்றில் ரெண்டு கொலை போயிருக்கு,
ஆ ஆ
ரெண்டு கொலையை நீங்கள் மண்ணாக்கி இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உயிர் போனால் இந்த உயிர் போகுமெண்டு.
ரெண்டு உயிர்.
அடி
நாங்கள் நீங்கள் அதுக்கேற்ற முடிவு எங்களுக்கு எடுத்து பிள்ளைக்கு ஏற்றபடி எங்களுக்கு அவ்வளோ பேரையும் கொண்டாந்து முற்படுத்தி சாகும் அருகில் வைக தூக்கு தண்டனை போட்டால் நாங்கள் ஒத்துக்கொள்ளுவோம். அப்படி இல்லை என்றால் ஒத்துக்கொள்ள மாட்டோம். எங்களால் இயன்றது நாங்கள் பார்ப்போம்.
அதை விட சும்மா சும்மா இந்த ரிப்போர்ட்டர்னா சும்மா சும்மா தேவையில்லாத இதுகளை போடக்கூடாது.
ஓ
எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் அறியாமல் அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிற மாதிரி என்னமா நடந்தது சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வர வேணும்.
தெரியாமல் போடக்கூடாது.
அது வந்தால் இப்போ எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாலும் நாங்கள் இதுதான் நடந்ததுன்றதை ஓரளவுக்கு கிளியர் பண்ணி அதை சொல்லுவோம்.
அவன் போனவன் போனன்ற கதை எங்களுக்கு தேவைப்படாது.
அவன் போன அவனை கூப்பிடுங்க போனது, அவரும் குடிக்க போனது வந்து தேவையில்லாத பிள்ளைகளை வந்து தேவையில்லாத இதுகளை ஆளாக்கக்கூடாது.
நீங்கள் ஒரு ஆளை பிடிச்சி நீங்கள் சீரானாக்களண்டால் இந்த பொலுசு ஒரு ஆளை பிடிச்சி அடிக்க அவ்வளோ பேரும் நிரூபிக்கத்தானே வேணும்.
எங்களுக்காக கதைக்க வந்த ஆட்களை சம்மந்தப்படுத்தி அதுக்கு போடக்கூடாது. ஆ இப்போ எங்களுக்காண்டே ஆவசத்தில் எத்தனை பேர் அவன் உயிர் சிநேகங்கள் எத்தனை பேர் ஆவசப்பட்டு கதைப்பாங்க. ஆ
எங்களுக்கு ஆவேசம் தான், இப்போ எங்களுக்கு ஆவேசம் தான். ஒரு பிள்ளைய பத்து மாதம் ஒரு தாய் பெற்று சுமந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கு இந்த தகப்பனை பாருங்கோ, இந்த வெயில் ரோட்டு வேலை செய்த என்ற தகப்பன் இன்றைக்கு படிப்பிச்சு ஏழு பொறுக்க படிப்பிச்சு இன்றைக்கு என்ற பிள்ளைய பறி கொடுத்தவன். ஆ இன்றைக்கு அவன் நிலைமையை இந்த பொ கொடியவட்ட நிலைமையை பாருங்கோ.
அரசாங்க வேலையை எதிர்பார்த்து கொண்டிருந்தது என்ற புள்ள அரசாங்க வேலையை எதிர்பார்த்து இருந்தது.
ஆ இந்த மூன்று மூன்று பிள்ளைய பெற்ற தாயின்ற கேவலத்தை பாருங்கோ. தன்னால் வருந்தி மூன்று பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாமல் இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான். இந்த பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள்ன்ற சொல்லி எங்கே போகிறான் எங்கே வாரான்ண்டு பயந்து இவ்வளவு கோலத்திலே ஆயின அம்மாவை கடைசியாக நீங்கள் இந்த கோலமாக்கி விட்டுருக்கிறீர்கள். இந்த ஊரவன் இல்லாமல் இதுக்கு உடந்த இல்லாமல் இந்த கேஸ் நடக்க இல்லை.
சரி, உங்களுக்கு வந்து மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளிக்க போவாங்களா குளத்துக்கு? ஆ வடிவாக புரிஞ்சு கொள்ளணும். மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளத்துக்காண்டு குளிக்க போவாங்களா? ஆ.
இப்போ முறைப்பாடு செஞ்ச இடத்துல என்ன சொல்லிக்கணும் போலீஸார்.
முறைப்பாடு
போலீஸ்கார் இப்போ எடுத்து இப்போ எங்களுக்கு தம்பி வந்து என்னன்னு சொன்னால் வந்து இப்போ எல்லா இப்போ யார் போன இப்போ இப்போ ஒரு சில பேரை தான் இப்போ எங்கள் அதை வந்த இதில் பற்றி நாங்கள் சொ சொல்கிறோம். இப்போ இதுக்கு பின்னாலே யார் இருக்குன்றது இன்னும் அவைய
ஆ தொடர்வண்டு
இப்போ நாங்கள் அந்த நாலு பேர் வழியாக்களையும் பொலிசு
அவைய தொடர்பு கொண்டா தானே இப்போ தெரியும். ஓ
பிடிச்சி நீங்கள் அடித்தா தான் எங்களுக்கு உள்ளது வரும்.
பிடிச்சா டிலக்ஸு திரும்ப சொல்கிறேன், டிலக்ஸு தர்சன்
அதை விட வந்து இன்னொரு முக்கியமான பிரச்சனை சொல்லி சொன்னா
போருங்க போருங்க.
வருங்க, திரும்ப சொல்கிறேன் கேளுங்க.
அதான் பாருங்க, இதுல வந்து ஆரம்பத்துல போய் பிள்ளை குளிச்சிருந்தா பரவாயில்ல, மூன்றரை மணிக்கு பிறகு கூப்பிட்டது பிள்ளை,
இல்லை இல்லை போரு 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 போரு
நீங்கள் வருங்க.
கூப்பிட்ட வேறையே பிள்ளை பிரச்சனை முடியுது.
இப்போ நான் திரும்ப சொல்கிறேன், இந்த நாலு பேரையும்
அது திட்டமிட சரியில்லை நாங்கள் சொல்லுங்க.
போரு போரு. இங்கே நியூஸ் கொண்டு போகுது கேட்ட
திரும்ப சொல்கிறேன், நாலு பேரையும் என்ற வீடு
நாலு போலீஸ்
நாங்கள் காண இல்லை.
தெரியும்
எங்களுக்கு மிச்ச பேர் அவ தான் நிரு நிரூபிக்கணும்.
இல்லை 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 அவைய அடிக்க அவை வரத்தானே
இந்த நாலு பேரும் தான் எங்களுக்கு நிரூபிக்கணும். பத்து பேர் சொல்லி எட்டு பேர் ரெண்டினே
இந்த நாலு பேரையும் பிடிச்சி நீங்கள்
விளங்கல.
ஆறு பேர் ரெண்டினா கண் காண இல்லை நாங்கள்.
தண்டா அதுக்கு தக்க தண்டனை கொடுத்தா
அவைய பிடிச்சி அடிச்சால்
ஓ
அதை மற்றவே வழி வருவினா
அவை வரத்தானே வேணுமா?
மற்ற வருவினம்
இப்போ
என்னத்துக்காக இது செய்தான்றதை அவை சொல்லுவினா தானே தண்டனை கொடுக்க.
சும்மா கொண்டு போய் கசிப்பு பிரச்சனைக்கு அடிக்கிறீர்கள், அதுக்கு அடிக்கிறீர்கள், இதுக்கு கொடுத்து தன் அப்போ நீங்கள் அந்த உயிர் ரெண்டும் போகணுமென்று தானே சேர்ந்து இந்த சதி செய்திருக்கிறீர்கள். இந்த உயிரான உயிருக்கு நீங்கள் நாலு பேரையும் பிடிச்சி நாலு பேர்ட்ட தண்டனையையும் எங்களுக்கு கொடுத்து இதண்டா தான் எங்களுக்கு.
நாலு பேர் இல்லை. இப்போ இதுக்கு பின்னணி இன்னும் யார் இருக்கா எங்களுக்கு தெரியல.
ஓ பின்னணியோ சொல்லுதுகள் பத்து பேர் சொல்லுதுகள்.
இன்னும் யாரு வேண்டு இப்போ அது அதோட இப்போ இப்போ கூட்டி கொண்டு போனால் ஒரு ஆளை மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இப்போ வந்த வந்த சனம் சொல்லுது, நாங்கள் கண்காண இல்லை.
மிச்சம் மிச்சம் பின்னணியில் இப்போ ஒரு ஆளை பிடிக்கும் போது மிச்சாக்களை தெரியும் தான் யார் யார் இதுக்கு உடந்தேன்றதை.
அவியலை பிடிச்சாங்கன்னா மிச்ச பேர் அவியல்
ஆ
அதானே
அடிக்கிற அடியில சொல்லுவினம்.
சொல்லுவேன் தானே.
அடியன்.
அது ஓ
இது நடந்து மூணு நாள்.
ஓ
சரியா இருக்கலாம் பிள்ளையா இருக்கலாம். அவே அவ அவர் சொல்லத்தானே வேணும்.
அவர் கொடுத்த குட்டுவியோட வெளிக்கத்தானே தம்பி வேணும்.
இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும் ஏதாவது?
ஆ ஒரு நடவடிக்கையும் இல்லை.
ஒன்றும் இல்லை, திங்கட்கிழமை எங்களுக்கு கோர்ட்ஸு கோர்ட்ஸுன்னு சொல்லி போட்டு போயிடும்.
போலீஸுக்காரன் வந்து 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 கேட்டுட்டு போயினேன், கோட்ஸன்னு சொல்லி போட்டு போயினேன்.
கோ கோர்ட்ஸில் நீதவான அங்கே
ம் இது மாதிரில வந்து நீங்கள் உங்கள்கிட்ட நடந்த முறைப்பாடுகளை சொல்லுங்க. எங்கள்கிட்ட நேற்று வேண்டி அறக்கி எடுத்தவ நாளைக்கும் வந்து வைக்கட்டுமா, லோயரை வைக்காதேங்கோ, நாங்கள் போலீஸ்மார் உங்களுக்காண்டி ஏறணும். ஏனென்றால் அவ இப்போ இப்போ வந்த போலீஸ்மார் நேற்று குறுநாள் விளக்கத்துக்கு யாழ்ப்பாணத்தில் நின்றாக்கள். இந்த கை அமர்த்தினது அவ தான் எங்களுக்கு வந்து சொன்ன பிள்ளையே கையமர்த்தி இருக்குன்னு சொல்லி. இதயத்துக்கு தண்ணி நின்றேன், பிள்ளை வயிற்றுக்கா தண்ணி போயில்லை, சுவாச பையுக்கான் தண்ணி போய் என்ற பிள்ளைக்கு தண்ணி அடைச்சது. அடைச்ச திமிரினாண்டு பொலிசு தண்டை வேமுறப்பாடே சொல்லி வருது. ஆ அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? எந்த பிள்ளை பார்க்க என்ற பிள்ளைக்கோ உடலுக்கு தண்ணியே இல்லை, அமர்த்தி உருட்டினாங்க.
வருவாங்க கதாங்க.
ஓ ஓ மீட்டர் கட்டு.
தேவலப்ப
ஓ
இருபத்தி இருபத்தி ரெண்டு வயது மட்டும் வளர்த்து கேவலப்பட்டு.
அந்த
அது முக்கியமான கேள்வியே இல்லையோ. நான் நான் பார்க்கையும் அவனை ஓ டெத்தோட உறுதிப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் அவன் எல்லா சேப்பமும் தூக்க தூக்க எல்லாம் அப்படி ஆடி அது சொல்றதுக்கு
சரி சரி கொடுத்தாங்க.
ஓ தொடைக்கெல்லாம் வந்து உடம்பு சுட்டோன்னு இருக்குது. அதெல்லாம் சந்தேகப்பட்டு சொன்னான். இப்படியே பிடிச்சு நான் நான் காம்பராக்க போட விட மாட்டேன்னு பிடிச்சி வச்சு நின்றான். ஒரு தரம் எல்லாருமே என்ன தடுத்தவ காம்பராக்க போடுறதுக்கு சின்னதம் எல்லாம் குறுக்க நின்றவ காம்பராக்க போடணும் போடணும்ண்டு. ஆனா இந்த சொந்த வந்த மேல வந்த டைம்ல இல்ல, கொண்டு வந்தா சின்னதம் தானே எல்லாம். அது எனக்கு ஒரு புளியான விஷயமா எனக்கு தெரியுது. ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல சைன் வச்சதா என்ன மாதிரின்னு தெரியாது.
ஒருத்தருக்கும் நம்பர் கொடுக்காதீங்க பொடிக்காரங்க.
என்ன கேட்க நான் சொன்னா இப்போ உரித்தாங்கன்னா எல்லாரும் உரித்தானாக்கெல்லாம் அவன் அப்பா அம்மா ஆறாச்சு மாதிரி பெறணும். அந்த சைன் வச்சாலுமே எனக்கு பிடிச்சி தரணும். இந்த சைன் வச்சு கொடுத்தால் ஆறு நேரம் கதையும் கன்ஃபார்ம் பண்ணி தரணும். சிவரூபன் என்ற பேர்ல சைன் வச்சு கிடக்கு, அந்த ஆள் ஆறு நேரம் பிடிச்சி தரணும். அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சைன் ஒரு ஆள் பிடிச்சி கிடக்கு சிவரூபன் அந்த ஆளையும் கூப்பிடணும்.
பதினோராம் தேதி வந்த நம்பர்
சிவரூபன் என்ற ஆறு நேரம் கதை தெரிக்கணும்.
கத்திரிக்காய்
அது எங்களுக்கு என்னன்னு தெரியாதே. சைன் கூட யார் வச்சு கொடுத்தா தெரியும். என்ன கேட்க நான் நான் சைன் வைக்கலாது. நானும் வந்து மாமன் தான், அப்பா அம்மா அவ வேணும் சைன் வைக்கிறதுக்கு. அந்த சைன் வச்சதா அதெல்லாம் கரெக்டான விஷயம். மற்ற முக்கியமான விஷயம் வந்து மூன்றரை மணிக்குன்ற புள்ள வீட்டை சாப்பிட்டான்ற புள்ளைய ஃபோன் பண்ணி கூப்பிட்டது.
சைன் அவ ரெண்டு பொடியனை பொடி கொடுக்கல, ரெண்டு பொடியனும் கள்ளப்பேர் கொடுத்துருக்குறாங்க.
ஃபோன் நம்பர் அழிச்சதும் இல்லை. அவன் ஃபோன்ல இருந்து ஒரு நம்பரும் இல்லை. பதினாறாம் தேதி இந்த நம்பர் ஒன்றும் இல்லை. அது எதுக்காக அழிக்கணும்?
ஓ அவ பொடி கொடுக்கக்குள்ள கேட்டது அந்த கள்ளப்பேர் கொடுத்துட்டு வந்துக்கிறாங்க.
அந்த நம்பர் எல்லாம் அழிச்ச ஒரு ஆதாரம் வேணும். இதுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஃபோன் கையில் எடுத்துட்டீங்களா?
ஓ அந்த கள்ளப்பேர் அது இந்த பேட்டை பொடியல்லே உண்டுதான் ரெண்டு தான்.
ஃபோன் அதுக்கு புறாவே தான் நாங்கள் இந்த பையன் தெரிஞ்சா படிக்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு வேணும்.
ஏன் யாரும் கொண்டு வராங்க?
ஓ
அவங்க கொண்டு தங்களோட சொந்த பேர் கொண்டு வந்து ஆர்டிஓ பேரை கொடுத்துருக்காங்க. இந்த தம்பியால் தான் நிறைய விசாரித்தது.
இந்தலா நின்ற சீனியராம் ஏன் இது வரைக்கும் என்ன இந்த புள்ளைய பார்க்க வரையில குளிச்ச நீங்கள் நீச்சல் நீங்க எல்லாம் சொல்றீங்க.
ஆனால் நாங்கள் தம் நாங்கள் விசாரிக்க எங்களுக்கு தெரியல, ரிசிப்டில் இந்த பேர் தெரியாதானே.
இது வரைக்கும் இந்த புள்ளைய வந்து யாராச்சும் பார்த்த நீங்களோ? ஆ பழகுற வரைக்கும் பழகி முடிஞ்சுது.
இவங்களை விட்டு விசாரிக்க அந்த பேர் இல்லைன்னு சொல்லி
அதுக்கு இதுக்கு ஒரு காரணம் வந்து வராதுக்கு என்ன காரணம்?
நீங்கள் பொய் வசந்தி பொடியை கொடுக்கணுமென்று தானே பொய் வசந்தி கொடுத்த நீங்கள்.
அது அதுக்கு ஒன்று தெரியா பாவம். இல்லை என்ன மேராச்சும் உள்நோக்கத்தை சரி செய்யணும் தெரியும். அப்படி செய்யாதுங்க இப்படி செய்யாதுங்க செய்தால் உங்களுக்கு பிரச்சனை உண்டு விரட்டினோம். அதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவன் கேட்க பயப்படுறான். இல்லை வேண்டாம் அத்தனுக்கு அத்தான் பயப்படுது. என்ன நடக்குதுன்னு தெரியாம கிடக்கு. என்ன நேற்று கூட மந்திகள் இருந்து கேட்குறேன், எனக்கு இதில் டவுட் இருக்கு, இந்த போஸ்ட்மெண்ட் செய்யாதீங்க. அதே மாதிரி கொடியா அப்புறம் சிப்பா போகிற விளத்தி போட்டு லேண்டோல நான் கேட்குறேன், சார் நேற்று வரைக்கல நீங்கள் சந்திரன் என்ன மறைச்சீங்களோ உள்ள டெத் ஆகிட்டுன்னு சொல்ல நான் பார்க்க போது கொடியா சந்திரனை மறைக்கிறேன். அது நான் தருத்துற போலீஸ். அதே போலீஸ் இன்றைக்கு லேண்டில் போகிறார் என்ன கண்டுட்டு போலீஸும் போய் தானே திருப்பி திருப்பி இன்றைக்கு லேண்ட் ஓடிக்கொண்டு போகிற போலீஸ் அதே போலீஸ். போலீஸில் வந்து கடும் பிள்ளையான விஷயம் இருக்கு. இப்போ நான் இப்போ வாகனத்தில் வந்துட்டு இருக்கிற ஃப்ரெண்டோட இதே லேண்டோ திரும்பி போகுது. அதே போலீஸ் வாகனம் ஓடிக்கொண்டு போகுது. அதே போலீஸ் சொல்லுது நான் கொடியா பிரச்சனை பரத்தில் போலீஸ். நான் கேட்குறேன் நேர, சார் நான் உங்களை கண்டு நான் பரத்தோட திருப்ப நீங்கள் சொன்னீங்க. இப்போ நில்லுன்னா பக்கத்தில் அந்த மோட்டர் மறைஞ்சு செக் பண்ணினேன். விரட்டி போட்டு நேற்று வேற வேற கேட்குறேன், சார் நீங்கள் கொடியா பிரச்சனை. நான் கொடியா போலீஸ் இல்லை ஐயா, நான் பரத்தில் போலீஸ். அப்போ அந்த போலீஸை அந்த பொய்யை சொல்லணும். நேற்று இன்றைக்கு லேண்டோடின போலீஸு நேற்று மந்தியில வந்து சொன்ன கதை இதுதான். நான் கொடியா போலீஸில் பருத்துறா போலீஸு. அந்த பொய்யையும் போலீஸ் சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கணுமே. போலீஸ்ன்றா போல போலீஸு வந்து மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸு மக்கள் கணியம் செய்யக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு போலீஸ் தேவையில்லை. இந்த மக்கள் ஒரு சின்ன ஒரு பிள்ளைய சேர்த்தி கொள்ள முள்ளு பறெல்லாம் செய்கிறீர்கள். அப்ப நீங்க செய்யலாம் சரியோ? இந்த போலீஸை பொறுக்கிறதுக்கும் போலீஸ் தான் காரணம். மக்கள் போலீஸை பொறுக்க போலீஸ் தான் காரணம். இல்லாட்டி போலீஸ் யாரும் பொறுக்க தேவையில்லை. போலீஸுக்கு எல்லா இதுவும் நாங்கள் செய்வோம்.